ஹோம் மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ள சைரன் வருகிற பிப்ரவரி பதினாறு முதல் திரையரங்குகளில்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்த கவர்னர் சிஎம் சர்ச்சை அப்படின்னு பெரும்பாலும் நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த சர்ச்சையாகப்பட்டது இடையூறு நடக்கிறது, இந்த விவாதம் நடக்கிறது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் ரீதியா பாக்குறாங்க. பட் மக்களுக்கு இந்த சர்ச்சையாகப்பட்டது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா நல்லது. சிஎம் பாஸ் பண்ற எல்லா பில்லையுமே கவர்னர் வந்து கையெழுத்து போட்டுருவாரு பார்க்காமன்னு சொன்னாக்க அது நல்லதா மக்களுக்கு? கவர்னர் சிஎம் பாஸ் பண்ணக்கூடிய tamilnadu லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில பாஸ் பண்ணக்கூடிய பில்ல கேள்வி கேட்பாரு.
மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள், அதாவது வந்து இந்த எங்க மாநிலங்களுக்கு இது உகந்தது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பும் போது அவர் ஹோல்ட் பண்ணி வைக்கும் போது இது எப்படி சார் மாநில மக்களுக்கு வந்து நல்லதாக அமையும்?
ஆளுநர் வந்து இதை யோசிச்சு கரெக்டா வந்து அசன்ட் கொடுத்தாதான் அவர் வந்து அவருடைய நாலேஜை பயன்படுத்தி செயல்பட்டாருன்னு அர்த்தம்.
எப்படி சார் இந்த ஆளுநர் உரையை வந்து முழுமையாக படிக்காம இருக்கிறதும் அது அது அது
ஏன் உண்மையா படிக்கலன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஓ, படிக்காம இருந்தா
மற்ற மாநிலங்கள்லாம் இப்போ சட்டசபைக்கு தொடங்கும் போது ஆளுநர் உரை ஒன்று வாசிப்பாங்களா சார்? ஸோ அந்த மாநிலங்கள் எல்லாமே தீம்ஸ் பேஸ் பண்ணி மட்டும் தான் ஆளுநர் உரை இருக்குமா?
இல்ல
இது எல்லா கட்சியும் ஆட்சியில் இருக்கும்போது அந்த கட்சியோட ஐடியாலஜியை பற்றியோ இல்லை கொள்கை ரீதியாகவோ.
இல்ல இல்ல புரிஞ்சுக்கோங்க, கரெக்ட் ஐடியாலஜி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக சட்டப்பேரவை வந்து இப்போ நேற்று தொடங்கி நடந்துட்டு இருக்கு. இந்நிலையில நேற்று வந்து ஆளுநர் உரை, ஸோ அது ஒரு பெரும் சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. ஆளுநர் உரை வந்து முழுக்க படிக்காம பாதியில் நிறுத்திட்டாரு. ஸோ அதை மீண்டும் வந்து அந்த முழுக்க உரையை வந்து சபாநாயகர் சார்பாக அவர் படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் மாளிகையிலேருந்து இந்த விளக்கம் கொடுத்து ஒன்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுத்தேன், அதை யாரும் அதை அவங்க வந்து எடுத்துக்கல. அதே போல் தேசிய கீதம் வந்து முதல்ல வந்து இசைக்கணும், அந்த ப்ரொசீஜரையும் அவங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்லை நேற்று இந்த சட்டசபையில் நடந்த நிகழ்வுகளை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
டெஃபினட்டா சட்டசபையில கவர்னரும் சிஎம்மும் வராங்கன்னு சொன்னாலே நான் இந்த புஸ்தகத்தை எடுத்துருவேன் கையில. கவர்னர்ஸ் கைடையும் அரசியல் சட்டத்தையும் எடுத்துருவேன் கையில. காலைல எடுத்து வச்சிருந்தேன். காரணம் இன்னைக்கு என்ன சர்ச்சை நடக்க போகுது அப்படின்னு. இப்போ பிரபு, இந்த கவர்னர் சிஎம் சர்ச்சை அப்படின்னு பெரும்பாலும் நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த சர்ச்சையாகப்பட்டது இந்த இடையூறு நடக்கிறது, இந்த விவாதம் நடக்கிறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க. பட் மக்களுக்கு இந்த சர்ச்சையாகப்பட்டது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக நல்லது. ஏன்னா மக்கள் வந்து கவர்னர் வந்து கேள்வி கேட்குற இடத்துல இருக்காரு, சிஎம் சிஎம்மும் வந்து கவர்னர் எடுக்கக்கூடிய விஷயத்தை வந்து கேள்வி கேட்குற இடத்துல இருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு நல்ல டெமோக்ராட்டிக் சுச்சுவேஷன் தானே.
எப்படி சார் இது?
எப்படி இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அசம்பிளிலேருந்து ஒரு பில் வந்து பில் பாஸ் பண்ணி
இப்போ சிஎம் பாஸ் பண்ற எல்லா பில்லையுமே கவர்னர் வந்து கையெழுத்து போட்டுருவாரு பார்க்காமன்னு சொன்னாக்க அது நல்லதா மக்களுக்கு? கவர்னர் சிஎம் பாஸ் பண்ணக்கூடிய tamilnadu லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில பாஸ் பண்ணக்கூடிய பில்ல கேள்வி கேட்பாரு, இல்ல நிறுத்தி வைப்பாரு, tamil மக்களுக்கு நான் ப பயன்படுமா பயன்படாதான்றதை ஆராய்ச்சி பண்ணுவாரு. இல்ல நாளைக்கு இந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அரசியல் சட்டத்துல வந்து இருக்கக்கூடிய முரண்பாடுல அந்த சட்டம் இருந்தா அது வந்து ரிப்பீல் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பார்த்து அப்ரூவ் பண்றது நல்லதா?
நல்லது சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அது எல்லா ஸ்டேட்லேயும் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஆனால் இது வந்து சில ஸ்டேட்டில் வந்து இப்போது bjp நான் இல்லாத மாநிலங்களில் வந்து இது ஸ்ட்ரிக்ட்லி வந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக சவுத் இந்தியன் சவுத் இந்தியாவில் வந்து ஆளுநருக்கும் முதல்வருக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து இது போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறபடி கரெக்டாக தான். ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா முதல்வர் அனுப்புகிற பில் எல்லாம் அவர் ஒரு அனலைஸ் பண்ணாருன்னா இது வந்து மக்களுக்கு வந்து நல்லதாக முடியும்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ டிஎன்பிஎஸ்சி சேர்மனுக்கு வந்து அந்த ஒப்புதல் கேட்டு அனுப்பிச்சாங்க. ஸோ அதுவும் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு அதுக்கும் மேலாக வந்து நீட் விலக்கு மசோதா, ஸோ அதுக்கும் வந்து ஆளுநர் வந்து சில காரணங்களை வந்து சொல்லி பெண்டிங்கில் இருக்குது. மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள், அதாவது வந்து இந்த எங்கள் மாநிலங்களுக்கு இது உகந்தது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பும் போது அவர் ஹோல்ட் பண்ணி வைக்கும் போது இது எப்படி சார் மாநில மக்களுக்கு வந்து நல்லதாக அமையும்? ஏன்னா இது எல்லாமே பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ். ஸோ இவங்க தான் வந்து கூடி அந்த மசோதா வந்து நிறைவேற்றுறாங்க. இதை அனுப்பும் போது நிறுத்தி வைக்கிறது மக்களுக்கு எந்த வகையில் நல்லதாக அமையும் சார்?
ஆ அதான் பிரபு, நான் என்ன சொன்னேன்னா கவர்னர் வந்து பண்றது எல்லாமே கரெக்டுன்னு நான் சொல்லலையே. கவர்னர் வந்து ஒரு பர்டிகுலர் பில்லையோ இல்லை particular action of the government headed by the chief minister பத்தி ஒரு கேள்வி கேட்கறதுங்கிறது நல்ல ஹெல்தி டெமோக்ராட்டிக் ரிலேஷன்ஷிப் தான் நான் சொல்லுவேன். ஒரு சாமானிய மனிதனா நான் பார்த்தேன்னா, இல்லைன்னா அந்த விஷயம் தெரியவே தெரியாதுல்ல. இப்போ இந்த கேமிங் கம்பெனி இருக்கே, ஆன்லைன் கேமிங் மசோதா, அதை பத்தி வந்து நம்ம நிறைய விமர்சிச்சோம். ஆளுநர் நிறுத்தி வச்சிருந்தாரு. இன்னைக்கு அந்த சட்டம் வந்து இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, அரசியல் அரசியல் சட்டத்தின்படி plus supreme court judgment already இருந்தது, கேம் ஆஃப் ஸ்கில் அப்படின்னு. அப்போ அந்த தடை சட்டமாக்கப்பட்டது நிக் நிக்காம போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஆளுநர் வந்து இதை யோசிச்சு கரெக்டா வந்து அசன்ட் கொடுத்தாதான் அவர் வந்து அவருடைய நாலேஜை பயன்படுத்தி செயல்பட்டாருன்னு அர்த்தம்.
இது எப்படி சார் இந்த ஆளுநர் உரையை வந்து முழுமையாக படிக்காமல் இருக்கிறதும் அது அது அது
ஏன்னா உரிமையை படிக்கலைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ படிக்காம இருந்தா எழுந்து போயிருக்க மாட்டாரு. காரணம் என்னன்னு சொல்றேன், பிரபுவே கவர்னரா இருந்தாலும் கண்டிப்பா எழுந்து போயிருப்பீங்க. காரணம் ரெண்டு. ஃபர்ஸ்ட் காரணம், அது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய மீட்டிங் கிடையாது. இது சட்டசபையில நடந்தது. சட்டசபைங்கிறது கவர்னன்ஸோட இடம். நீங்க பொலிட்டிக்கல் டிஸ்கஷன் பண்றீங்க, சிஎம் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இல்ல bjp மெம்பர்ஸும் சிஎம்மும் விவாதிச்சுக்கிறது, இல்ல அவங்க கட்சி சார்ந்து இருக்கவங்க விவாதிச்சுக்கிறது, அது அரசியல் ரீதியாகவும் அந்த அரசியல் ரீதியாக விவா விவாதிக்கிறதுக்கான டைம் வேற. நேத்து வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தொடங்கக்கூடிய நாள், அன்னைக்கு வந்து கவர்னர் வந்திருக்காரு. அந்த இடத்துல போயிட்டு உங்களுடைய சித்தாந்தம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சித்தாந்தமோ இல்ல bjp சித்தாந்தத்தை வந்து விமர்சிக்கிற இடமா அது பயன்படுத்தக்கூடாது. என்ன சொல்லியிருக்கலாம்? நீங்க பெரியார் கூட கோட் பண்ணுங்க, அண்ணாவை கூட கோட் பண்ணுங்க, கலைஞர் கருணாநிதி அவர்களை கூட கோட் பண்ணுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸோட விஷன் எல்லாத்தையுமே கோட் பண்ணி அந்த ஃபவுண்டிங் ஃபாதர்ஸோட விஷனை தான் நாங்க பாலிசியில கொண்டு வந்து இவ்வளோ பெண்களுக்கு உதவித்தொகை கொடுக்குறோம். பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் பிரபு, என்ன மாதிரி எக்ஸலன்ட் ஸ்கீம் அது. அதை பத்தி பேசினா ஆளுநர் எழுந்து போயிருக்க மாட்டார். அதுல என்ன மாதிரியான மெனு கொடுத்துருக்கோம், என்ன மாதிரியான ஊட்டச்சத்து கொடுத்துருக்கோம். ஏன் மெனுன்னு சொன்னா ஊட்டச்சத்து மெனு பார்த்தா ஊட்டச்சத்து சொல்லுவோம். எவ்வளவு குழந்தைங்க டெய்லி சாப்பிட்றாங்க, அதை மென்மேலும் நாங்க எப்படி செயல்படுத்த போறோம். அருமையான திட்டங்களை சிஎம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த இடத்த தங்களுடைய கவர்மெண்ட்டுடைய பாலிசியும் கவர்மெண்ட்டுடைய பர்ஃபார்மன்ஸையும் குறிப்பிட்டு யூஸ் பண்ணியிருக்கலாம். இன்னைக்கு ஹெட்லைன்ஸை கேப்சர் பண்ணியிருக்கலாம். பிரபு, கலைஞர் ஐயா இருக்கும் பொழுது எவ்ரி டே அவர் மைண்ட்ல என்ன இருக்கும்னா ஹெட்லைன்ஸ் எப்படி கேப்சர் பண்ணணும் தான் இருக்கும். இன்னைக்கு ஹெட்லைன்ஸ் என்ன கேப்சர் பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில்? இவருடைய சபாநாயகர் உரையப்போ ஆளுநர் கிளம்பி போயிட்டாரு. இது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்ல பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம்ல எவ்வளவு குழந்தைங்க படிச்சா சாப்பிட்றாங்க, அதனால எவ்வளவு பசங்க வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஏறி இருக்கு, பெண் குழந்தைகள் எவ்வளவு பேர் வந்து ஸ்கூலுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன மாதிரி ரிஃபார்ம்ஸ்லாம், வீடு தேடி கல்வி திட்டம்.
இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் இப்போ சட்டசபைக்கு தொடங்கும் போது ஆளுநர் உரை ஒன்று வாசிப்பாங்களா சார்? ஸோ அந்த மாநிலங்கள் எல்லாமே ஸ்கீம்ஸ் பேஸ் பண்ணி மட்டும் தான் ஆளுநர் உரை இருக்குமா?
இல்ல
இது எல்லா கட்சியும் ஆட்சியில் இருக்கும்போது அந்த கட்சியோட ஐடியாலஜியை பற்றியோ இல்லை கொள்கை ரீதியாகவோ
இல்ல இல்ல நான் புரிஞ்சுக்கோங்க, கரெக்ட். ஐடியாலஜியை வந்து சொல்றதை பத்தி யாருமே தடை சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெரியாரை பத்தியோ, அறிஞர் அண்ணா பத்தியோ, கலைஞர் கருணாநிதி அவர்களை பத்தியோ, ஸ்டாலின் அவர்களுடைய அச்சீவ்மெண்ட்டை பத்தியோ பேசுறதுக்கோ, திராவிட சித்தாந்தத்தை பத்தி பேசுறதுக்கோ ஆளுநர் தடை சொல்லலையே. என்னைக்குமே திராவிடத்தை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லலையே அவரு. அவருடைய இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் பிலீஃபையும் இண்டிவிஜுவல் ஐடியாலஜியோ இல்ல இண்டிவிஜுவல் அவருடைய நம்பக்கூடிய விஷயங்களையோ அவர் பேசுறாரு.
நேற்று இப்போ நேற்று நேற்று அப்போ நீங்கள் சொன்னபடி பார்த்தா எந்திரிச்சு போனது வந்து சாவாக்கரை பற்றியோ இல்லை வந்து கோட்சேவை பற்றி பேசின காரணம் மட்டும் தான்.
அதுக்கும் தடை கிடையாது அரசியல் சட்டத்துல. ஒரே செகண்ட் இருங்களேன், நீங்க சொல்லுங்க, சவர்கர் பத்தியும் கோட்சே பத்தியும் நீங்க ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போலாம், நான் ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போலாம், அது வேற. அது ஒரு தருணமா? டீஸ் பண்ற மாதிரி இல்ல. நீங்க யோசிங்க, இது டீஸ் பண்ற மாதிரி. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படி அப்படி ஒரு ஸ்பீச்சை கொடுக்கும் பொழுது கவர்னர் வந்து ஒப்புதலோட அங்க உட்கார்ந்துக்கணுமா, இல்ல அந்த ஸ்பீச்சுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு எழுந்து போகணுமா? நீங்க கவர்னரா யோசிங்க.
அதுக்கு முன்னாடி தான் அந்த ஸ்பீச் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து கடந்த முறையும் சரி இந்த முறையும் சரி நிறைய அதில் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்காரு. கவர்மெண்ட் சார்பாக கவர்னுடைய ஒப்புதலோடு தான் அந்த உரையை தயாரிப்பாங்க. ஏன்னா
இல்ல இல்ல ஒரு செகண்ட் இருங்க, அங்கதான் நான் சொல்ல வரேன். கவர்மெண்ட் கவர்னருடைய ஒப்புதல் இல்லாம தான் அந்த ஸ்பீச்சை படிச்சிருக்காங்க. அதான் பாயிண்ட். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா கவர்னர் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காரு சவர்கர் பத்தி பேசுறதுக்கும் கோட்சே பத்தி பேசுறதுக்கும்?
இல்லை இல்லை ஆனால் அதுக்கு சொல்ல சார், அந்த ஸ்பீச் நம்ம வந்து ரிட்டர்னில் கொடுத்துருக்காங்கல்ல, ஒரு கவர்னர் மாளிகை ஒப்புதல் பெற்ற பிறகு தான் அந்த ஆளுநர் உரை என்பதே வந்து கவர்மெண்ட் சார்பாக வந்து ஐ மீன் சட்டசபை சார்பாக ரெடி பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிற உரையை கவர்னர் வந்து படிக்காமல் நிறைய விஷயங்கள் ஸ்கிப் பண்ணுறாருன்னா, ஸோ அதன் பிறகு தான் சபாநாயகர் வந்து அதுக்கு ரியாக்ட் அது அதோட ரியாக்ஷன் தான் நீங்கள் சொன்ன மாதிரி டீஸ் பண்ணியிருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்களே, அதோட ரியாக்ஷன் தான் அது.
இல்ல நான் கேட்கறது என்னன்னா, சரி நான் என்ன கேட்கிறேன்னா, கவர்னர் வந்து பிக் அண்ட் சூஸ் பண்ணி அவர் படிக்க வேண்டியதை மேபி கால அவகாசம், அவருக்கு தேவையான விஷயங்கள், அது பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் அஃபெக்ட் ஆகுற மாதிரி எங்கேயுமே சொல்லலையே, இருக்கிறத சொல்லிட்டு போறாரு. அந்த இடத்துல சவர்கரன் கோட்சேன்னு சொல்லும் பொழுது கவர்னர் வந்து உட்கார்ந்து ஒப்புதல் கொடுக்க முடியாது. யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அதை பத்தி பேச வேண்டிய தருணம் அது கிடையாது. சவர்கர் பத்தியோ கோட்சே பத்தியோ அந்த இடத்துல பேச வேண்டிய தருணம் கிடையாது. ஏன்னா அது சட்டசபை அன்னைக்குதான் தொடங்குது, கரெக்டா இல்லையா? அப்போ நீங்க யோசிங்க, இப்போ சென்ட்ரல் இருக்க கவர்மெண்ட் வந்து பிரசிடென்ட் முன்னாடி சவர்கர் பத்தியும் கோட்சே கோட்சே பத்தியும் இந்த மாதிரி டீஸ் பண்ற மாதிரி பேசினா பிரசிடென்ட் உட்கார முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். அதே லெவல்ல தானே கவர்னர் இருக்காரு.
கரெக்டு தான் சார்.
அப்ப அந்த இடத்துல அதாவது சபையோட கண்ணியம்னு ஒண்ணு இருக்குல்ல பிரபு, என்ன வேணா நீங்க அரசியலுக்காக வெளில பேசிக்கலாம். நீங்க dmk bjp எதிர்த்துக்கோங்க, bjp dmk எதிர்த்துக்கோங்க. ஒரு சில பேர் வந்து உங்க ஐடியாலஜியை சப்ஸ்கிரைப் பண்றாங்க, ஒரு சில பேர் அந்த ஐடியாலஜியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அந்த விவாதத்துல மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க விஷயத்த, அது வேற. இன்ஃபேக்ட் dmk க்கு bjp தேவை, bjp க்கு dmk தேவை ஆக்சுவலி. ஸோ அப்படின்னும் பொழுது எப்படி bjp க்கு காங்கிரஸ் வந்து நேஷனல் லெவலில் தேவையோ, ஸ்டேட்ல வந்து dmk க்கு bjp தேவை. இன்னைக்கு இப்ப பாத்தீங்கன்னா அதிமுக எதிர்க்கிறதே கிடையாது dmk. யார் எதிர்க்கிறாங்க பாருங்களேன், bjp தான் எதிர்த்துருக்காங்க. அப்போ கண்டிப்பா அவங்களுக்கு தேவை அரசியலா. பட் ஆனா அந்த அரசியலாகப்பட்டு சட்டசபையில அதுவும் கவர்னர் முன்னாடி ஒரு டீஸ் பண்ற மாதிரி பேசுறது வந்து ஒப்புதல் கொடுக்க முடியாது கவர்னரால.
இல்லை சார், எனக்கு ஒரே ஒரு கவர்மெண்ட் சார்பாக அசம்பிளியில் பேசுறதுக்கு ஆளுநருக்கு ஒரு உரை தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஆளுநர் அந்த உரையை சட்டசபையில் முழுமையாக படிக்கணும். சட்ட ரீதியாக மீன் கான்ஸ்டியூஷன் படி அந்த ஆளுநர் உரையை வந்து முழுமையாக படிக்கலாமா, இல்லை வந்து அதில் நிறைய ஸ்கிப் பண்ணிட்டு, இல்லை இதில் இந்த விஷயங்கள்லாம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை, ஸ்கிப் பண்ணிட்டு போகிறது சரியான இருக்குமா?
Powers and functions of the governor under the constitution of India எங்கேயுமே முழு ஸ்பீச்சை படிக்கணும்னு சொல்லலை. ஸ்பீச் கொடுக்கணும், அவ்வளவுதான். இன்ஃபேக்ட் ஸ்பீச் எழுதி கொடுத்த ஸ்பீச்சை தான் படிக்கணும்னு எங்கேயுமே மேண்டேட்டும் கிடையாது.
இல்லாததையும் படிக்கலாம்.
அவர் இல்லாததையும் படிக்கலாம் இல்ல, அவர் இருக்கிறதே சுருக்கி பேசலாம் அப்படிங்கிற மேண்டேட் இருக்கான்னு. ஒரு கவர்னருக்கு ஸ்பீச் ரெடி பண்ணி கொடுக்கறது ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய எக்ஸிகியூட்டிவ் பவர்ல ஒரு ரூலா இருக்கலாம். ஆனா கவர்னருக்குன்னு இண்டிபெண்ட் பவர் இருக்கா இல்லையா? அதுவும் ஸ்பீச் ஆஸ்பெக்ட்ல என்ன ஸ்பீச் அவர் கொடுக்கணும், என்ன ஸ்பீச் கொடுக்க கூடாதுன்னு அவர் டிசைட் பண்ணுவாரா மாட்டாரா?
இப்போ bjp ஆளும் மாநிலங்கள் எடுத்துக்கிறேன் சார். இப்போ அங்கே இருக்கிற சிஎம், அங்கே கூடிய ஆளுநர், இதே மாதிரி ஒரு கிளாஷ் வந்து அங்கே இல்லை. ஏன்னா அங்கே வந்து இல்லை இல்லை இங்கே ஐடியாலஜிக்கல் வைஸ் இங்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஐடியாலஜிக்கல் வைஸ் இங்கே வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு.
இல்ல நீங்க அதை நான் என்ன கேட்கிறேன், நீங்க கேட்கிற கேள்விக்கு ஒரே பதில் தான்.
அவங்க வந்து அவங்களுடைய பார்ட்டி சம்மந்தமாகவோ இல்லை வந்து அவங்களுடைய அந்த கொள்கை ரீதி என்னவோ அதில் வந்து அந்த அது சம்மந்தமாக வந்து ஒரு அறிக்கை தயார் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஆளுநர் படிக்கும்போது முக்கியமான ரெண்டு மூணு இடத்துல வந்து அவர் ஸ்கிப் பண்ணிட்டு போகும்போது இது வந்து அவங்க எப்படி எடுத்துவாங்க? நீங்கள் சொல்கிறபடி அதிகாரப்படி ஆளுநர் வந்து சுருக்கி பேசுறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு.
நான் ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துட்டுமா பிரபு? இதுக்கு ஆன்சர் ஒன்னே ஒன்று தான். நான் இதை டிஃபெண்டே பண்ண மாட்டேன். நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனதே போலாம். எங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய அலையன்ஸ்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரூல் பண்ணக்கூடிய பார்ட்டியோட அலையன்ஸ்ல ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லையோ, அங்க டெஃபினட்டா கவர்னருக்கும் சிஎம்க்கும் இந்த மாதிரியான சர்ச்சை இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்ப மட்டும் இல்லை, இப்ப புதுசா நடக்குதா அது? இதுக்கு முன்னாடி இப்ப இருக்காங்களே அலையன்ஸ்ல, dmk வந்து காங்கிரஸோட அலையன்ஸ்ல இருக்காங்க.
ஃபார்மர்
காங்கிரஸ் வந்து சென்ட்ரல் ஆளும் பொழுது, இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருக்கும் பொழுது அப்பயும் கவர்னர்ஸ் இருந்தாங்களா இல்லையா? அப்ப நடந்த சர்ச்சை என்னன்னு எடுத்து பாருங்க. எங்க வந்து பார்ட்டி ஒரு பார்ட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்துக்கிட்டு இன்னொரு பார்ட்டி ரீஜனல் பார்ட்டி அவங்க அலையன்ஸ்ல இல்லாத பொழுது டெஃபினட்டா கவர்னருக்கும் சிஎம்க்கும் சர்ச்சை இருக்கும், இல்லாம இருக்க வாய்ப்பே இல்லை. அதை நீங்க ஹிஸ்டரி எடுத்து பார்க்கலாம். எல்லா எக்ஸ்போர்ட் அப்படி இல்லைன்னு சொல்றவங்க தவறா சொல்றாங்கன்னு அர்த்தம். நான் அதை நான் கிளியரா சொல்றேன், கண்டிப்பா அந்த சர்ச்சை இருக்கும். ஏன்னா it's a ஃபெடரல் கவர்மெண்ட்.
கண்டிப்பாக கடந்த கடந்த கால தமிழக வரலாற்றிலேயே அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் சொல்றபடி இந்த முறை ஒரு மக்கள் சம்மந்தப்பட்ட மசோதாக்கள்லாம் நிறைய பெண்டிங்கில் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி சேர்மன் இன்னும் அப்பாயின்ட் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த கிளாஷ் வந்து ஒரு ஆரோக்கியமானதாக இருக்குமான்னு தெரியலையே சார்.
அது இல்லை, இந்த கிளாஷ் ஆரோக்கியமா இருக்குதா இல்லையாங்கிறது இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அது மாதிரியான ஒரு ரிசர்வேஷன் சிஎம் அவர்களுக்கு இருந்தால் தொடர்ச்சியாக அதுதான் ப்ரையாரிட்டினா இந்த கவர்மெண்ட்டுக்கு தொடர்ச்சியாக மீடியா வழியாகவும் பிரசிடென்ட்டுக்கு லெட்டராகவும் இன்டர் திருப்பி திருப்பி பண்ணணும், ரிமைண்டர்ஸ் கொடுக்கணும்.
கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி எம்பிஸ் பேசினாங்க.
Reminder one, reminder two, reminder three. அப்படி செயல்படலைன்னா அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை அணுகணும்.
நேற்று லா மினிஸ்டர் ரகுபதி அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, முதலமைச்சர் எப்படியாவது ஆளுநரோட சுமூகமாக போகணும்னு நினைக்கிறாரு, ஆனால் ஆளுநர் வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்க மறுக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டோட லா மினிஸ்டர் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இது சம்மந்தமாக சொல்ல போனால் tamilnadu சார்பாக தான் அவர் பேசுறாரு. ஸோ இப்படி ஒரு ஸ்டேட்ல இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி கொஷின் பண்ணுறது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியானதுன்ட்டு.
நீங்க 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 சொல்லுங்க பிரபு, நீதிமன்றத்துக்கு அணுகுனாங்களா இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகம் அணுகுனாங்க. That's a fantastic move. நீதிமன்றமும் ஆர்டர் இஷ்யூ பண்ணாங்க. எங்கெல்லாம் பாயிண்ட் ஆஃப் கான்ஃபிளிக்ட் இருக்கோ நீதிமன்றம் என்ன சொன்னாங்க? நீங்க உட்கார்ந்து பேசி அதை ரிசால்வ் பண்ணிக்கோங்க தான் சொல்றாங்க. எங்கேயுமே டைரக்ஷன் வந்து நீங்க பண்ணுங்க இல்லை நீங்க வித்ட்ரா பண்ணிக்கோங்கன்னு நீதிமன்றம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு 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 டெமோக்ராட்டிக் பிரின்சிபல்ஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகணும், கான்ஸ்டியூஷனல் பவர்ஸ் எக்ஸசைஸ் ஆகணும்னாக்க நீதிமன்றங்கள் வந்து டைரக்டா வந்து நீங்க இதை செய்யுங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து எங்கெல்லாம் பாயிண்ட் ஆஃப் இஷ்யூஸ் இருக்கோ அதை நீங்க உட்கார்ந்து ரெண்டு பேரும் சிஎம்மும் கவர்னர் உட்காந்து சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சரி பண்ணிக்க வேண்டிய கடமை எந்த அளவுக்கு கவர்னருக்கு இருக்கோ அதே அளவுக்கு சிஎம்க்கு இருக்கு. இப்போ இந்த சரி ஆகலைன்னா அடுத்தது என்ன பண்ணணுங்கிறதுக்கான சட்ட விஷயங்களை செயல்படுத்த வேண்டியது சிஎம் அண்ட் கவர்னரோட சாய்ஸ். அதனால இது நிறுத்தி வச்சிருக்காரு, அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துல இது கரெக்டுன்னு தெரியல. இன்ஃபேக்ட் அஞ்சுல இருந்து ஆறு ரிமைண்டர் கொடுத்து செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் சிஎம் இருக்கு. எப்படின்னா செயல்பட படுத்தலைன்னா அதை மேல திருப்பி பெட்டிஷன் போட்டு பாருங்க, நான் இத்தனை வாட்டி ரிமைண்டர் கொடுத்துட்டேன், நாங்க வந்து ரிசால்வ் பண்ணிக்க ரெடியா இருக்கோம், ஆனா வந்து செயல்படலை அப்படின்னு சொல்றதுக்கான ரைட்டும் பிரசன்ட் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா வந்து இந்த issue of governor and C M கண்டிப்பா சர்ச்சை இருக்க தான் செய்யும்.
சட்டசபையில் முதலில் இசைக்க வேண்டியது tamil தாய் வாழ்த்தா இல்லை தேசிய கீதமா? தேசிய கீதம் நம்ம எல்லா கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்லையும் பார்க்குறோம். முதல்ல tamil தாய் வாழ்த்து, முடிவில் வந்து தேசிய கீதம் வாசிப்பாங்க. ஸோ அதுவும் நேற்று வந்து ஒரு ஆளுநர் வந்து நான் ஒரு ஆலோசனையாக கொடுத்தேன், அதை வந்து ஏற்க மறுக்கிறீங்க, தொடர்ச்சியாக அதை வந்து தவிர்க்கப்பட்டுட்டே வருதுன்னு சொல்லியிருக்காரு. எது சார் உண்மையான ஒரு ப்ரொசீஜர்?
இல்லை, ஆஸ் பர் லா வந்து ஆஸ் பர் லாஸ் லாவும் சரி, எக்ஸிக்யூட்டிவ் உடைய ஆர்டர்ஸ்னு எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஃபஸ்ட்டு த tamil தாய் வாழ்த்து, அதுக்கப்புறம் தேசிய கீதம் பண்ணுறது. ஸோ அதில் வந்து கான்ஃப்ளிக்ட், அதுலேயும் கான்ஃப்ளிக்ட் வருதுன்னா அதுக்கு ரிசால்வ் பண்ண வேண்டிய ஆர்டர்ஸையும் அதை பண்ணிக்க வேண்டியதும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து தான் சரி பண்ணிக்கணும். இதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் கிடையாது. தேசிய கீதம் வாசிக்கப்படணும், அது பிகினிங்ல வாசிக்கப்படணும். It should be part of the program where governor is there. அப்போ கவர்னர் இருக்கும் பொழுது தேசிய கீதம் முதல்ல தான் வாசிக்கணும், இதுதான் ஃபேக்ட். அப்படின்னும் பொழுது பண்ணலை அப்படிங்கிறத எப்படி வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கான சட்ட ரீதியான ஸ்டெப்ஸை கவர்னர் தான் எடுக்கணும். அப்படி செய்யலைன்னாக்க அது என்ன வயலேட் ஆயிருக்கு, என்ன மாதிரியான சட்டங்கள் வயலேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கான நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதோ, அதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஸ்டெப்பையோ, அதை மாற்றி அமைக்கக்கூடிய ஸ்டெப்பையோ கவர்னர் செயல்படுத்தணும். இல்லை முடியாதுன்னு சொன்னால் அதுக்கான ரிப்ளை வந்து tamilnadu கவர்மெண்ட் வந்து கொடுக்கணும். சி இதில் என்னன்னா கான்ஃப்ளிக்டே நம்ம பேசுறதை விட ரிசால்வ் பண்ணிக்கிறதுக்கான மெத்தடாலஜியை அரைவ் பண்ண வேண்டியது கவர்னர் ஆஸ் வெல் அஸ் சிஎம் உடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனால இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, நடக்கும் பொழுது நம்மளுக்கு நாலேஜ் வருது. சரி, ஓகே, நம்மளுக்கு சாமானிய மனிதனுக்கு நாலேஜ் வர்றது வேற, அல்டிமேட்டா ரிசல்ட் இம்பார்ட்டன்ட் இல்லை. இதே மாதிரி சர்ச் ஆயிட்டு இருந்தா ஏதோ ஒரு முடிவு வரணும் இல்லையா? அப்போ அந்த முடிவு வந்து ப்ராப்பரா வந்து ரீச் பண்ணாதான் மக்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ டிஎன்பிஎஸ்சி சேர்மன் அப்பாயிண்ட் பண்ணாதான் குரூப் ஒன் செலெக்ஷன் நடக்கும்னாக்க, அந்த மாதிரி ஒரு மேண்டேட் இருந்தா அப்போ அப்பாயிண்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு புஷ் பண்ண வேண்டியது சிஎமோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த இடத்துல வந்து கவர்னரும் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் ஃபார்மாலிட்டியை ஃபுல்ஃபில் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ என்னன்னா கூட்டணி திமுகவுடைய கூட்டணி கட்சியினர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ஆளுநரை திரும்ப பெறறதுக்கான இந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சார் பாசிபிள்?
இல்லை, ஆளுநர் திரும்பி போறதுக்கு சட்ட ரீதியாக என்ன ஸ்டெப்ஸோ அவங்க வேணும்னா எடுத்துட்டு போட்டோம். பட் அதுதான் சொல்யூஷன் கிடையாது. அடுத்த வாரம் கவர்னர் வந்து சர்ச்சை பண்ண மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
இல்லை அதுக்கான சட்டத்தில் என்ன வகையில் சார் இடம் இருக்கு?
எப்படி சி எந்த சட்டமும் கிடையாது. என்ன சி என்ன நீங்க பண்ணுவீங்க? அந்தந்த பவர்ல அவங்கவுங்க இயங்குறாங்க.
இல்லை சுப்ரீம் கோர்ட்டோ இல்லை ஜனாதிபதியோ?
இல்லை, சுப்ரீம் கோர்ட் கிட்ட போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன ரிப்ளை பண்ணாங்க? ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் கான்ஃபிளிக்ட் இருக்கு, அந்த விஷயத்தை சிஎமும் கவர்னரும் உட்காந்து சரி பண்ணிக்கணும் தான் Supreme Court has given a direction. அதனால அது வந்து ஒரு சொல்யூஷன் கிடையாது. ஸோ திருப்பி சொல்றேன், என்னைக்கு வந்து சென்ட்ரலில் ஆளக்கூடிய பார்ட்டி அப்புறம் ஸ்டேட்ல ஆளக்கூடிய பார்ட்டி அலையன்ஸ்ல இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்ட்டிஸாக இருக்காங்களோ, ஆளுநர் சிஎம் சர்ச்சையாகப்பட்டது ஹிஸ்டாரிக்கலாக இருந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்கள் எந்த எத்தனை நீங்கள் கவர்னரை மாற்றினாலும் சரி அது இருக்கும். ஏன்னா இது வந்து federalism. This gover this entire India is functioning on the principles of federalism. அதில் ரெண்டு விதமான ஃபெடரலிசம் இருக்கு. ஒன்று கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், இணைஞ்சு ஒர்க் பண்ணுறது. இன்னொன்று காம்படிட்டிவ் ஃபெடரலிசம். அந்த ஃபெடரலிசம்ல கவர்னன்ஸ் ஸ்ட்ரக்சர்ல இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படணுங்கிறது தான் உங்களை மாதிரி எங்களை மாதிரி இருக்கக்கூடிய எல்லாரோடைய விஷ். அதனால வந்து கேள்வியே கேட்கக்கூடாது, சர்ச்சையே வரக்கூடாதுன்னு யாரும் நினைக்கக்கூடாது. சர்ச்சை வரணும், ஆனால் ரிசால்வ் ஆகணும். அது யார் ரிசால்வ் பண்றாங்க? சிஎம் அவர்கள் ரிசால்வ் பண்றாங்களா இல்ல கவர்னர் அவர்கள் ரிசால்வ் பண் ரிசால்வ் பண்றாராங்கிறது செகண்டரி. மக்களுக்கு அந்த தேவையான அப்பாயின்மெண்ட்டோ தேவையான ஆக்டோ அரசியல் சட்டத்தில் வந்து கொண்டு வர்றது வந்து முரண்பாடாக இருந்து அது இல்லாமல் போயிடக்கூடாது. ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸை ரெண்டு பேரும் செய்யணும் தான் என்னுடைய wish and my prayer.
கண்டிப்பாக சார், நேரம் ஒதுக்கி பல தகவலை ஷேர் பண்ணீங்க. உங்க நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி பிரபு.
ஹோம் மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ள சைரன் வருகிற பிப்ரவரி பதினாறு முதல் திரையரங்குகளில்.
சுற்றுலா பிரியரா நீங்கள்? உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.